ஒரு ஆறு வருஷம் அவரை டிசைன் பண்ணி அவருடைய மனசை டிசைன் பண்ணுறதுலே போராடினவர் அன்னைக்கு என்னன்னு சொன்னால் மனசை அப்படியே தூக்கி அது போக்கில் விட்டுட்டு அமைதியாக ஒரு மரத்தடியில் உட்காந்துறார். அப்போந்தான் அவர் மனசு அதுவாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறார். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லா ஞானிகளும் தங்களுடைய மனதை ஏற்று போராடுற மனசை டிசைன் பண்ணுற ஒரு ஒரு வேலையை ஏதோ ஒரு வகையில் கீழே போட்டுடுறான். கீழே போட்டனால இந்த மனசு அதுவாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறான். இப்போ புத்தருடைய லைஃப்பை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு அரசகுமாரனாக பிறக்கிறாரு. பிரச்சனையே இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி, துன்பத்திலிருந்து விடுபடணுங்கிற மாதிரி முயற்சி பண்ணி ஆன்மீகத்தை தேர்ந்தெடுக்கிறாரு. அரச பதவியெல்லாம் திறந்து காட்டுக்கு போய் தியானம் தவங்கள்லாம் பண்ணுறாரு. அவருக்கு ரெண்டு குருநாதர்கள் இருந்து வழிகாட்டுறாங்க. என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள் பண்ணுறாரு. எல்லா பயிற்சி முயற்சிகளும் வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் நிச்சயம் நல்ல அனுபவங்களை கொடுத்துரும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் கடைசியில் எல்லாமே ஃபெட்டப்பாகி இவ்வளோதானா அந்த மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு ஆறு வருஷத்தில் எல்லாமே போர் அடிச்சிருவார். அரைச்சமாகவே அரைக்கிறோன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டார். தூக்கி போட்டுட்டு எதுவுமே செய்யாமல் ஒரு மரத்தடியில் போய் உட்காந்து அன்னைக்கு தான் அவரும் மனசும் தானாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறார். அது வரைக்கும் நான் சொன்னால் மனசை டிசைன் பண்ணிக்கிட்டே போராடிக்கிட்டு இருந்தார். ஒரு ஆறு வருஷம் அவரை டிசைன் பண்ணி அவருடைய மனசை டிசைன் பண்ணுறதுலே போராடினவர் அன்னைக்கு என்னன்னு சொன்னால் மனசை அப்படியே தூக்கி அது போக்கில் விட்டுட்டு அமைதியாக ஒரு மரத்தடியில் உட்காந்துறார். அப்போந்தான் அவர் மனசு அதுவாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறார். அதுக்கு நிர்வாண நிலைன்னுட்டு அவருக்கு பெயர் கொடுக்குறார். ஆனால் உண்மையிலே என்னன்னு சொன்னால் எல்லாரும் இதே ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நம்ம ஏதோ ஒரு முயற்சி பயிற்சி என்னதோ ஒன்று பண்ணி நம்ம மனசை டிசைன் பண்ணி இது இப்படி இயங்கணும் இப்படி இயங்கக்கூடாதுன்னு சொல்லி நிர்வாகம் பண்ணிக்கிட்டே இருந்த ஒரு தன்மையில் வந்து நீ எப்படி வேணாலும் இயங்கிட்டு போன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அப்படியே கீழே விடுறது தான் வந்து எல்லா ஞானிகளும் கடைசியாக கண்டுபிடிக்கிற இடம். இப்போ ரமணருடைய லைஃப்பில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவர் இந்த மாதிரி பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணவர் இல்லை. அவர் வந்து பதினாறு வயசு, அவரும் ஞானம் அடையும் போது அவருக்கு வயசு பதினாறு, ஒரு பள்ளி மாணவனாக தான் இருக்கிறார். ஒரு நாள் என்னன்னு சொன்னால் அவருக்கு ஒரு மரண பயம் ஏற்படும். அவர் உடலெல்லாம் ஆரோக்கியமாக தான் இருக்குது, உடல் சுகவீனம்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏதோ ஒரு மரண பயம் மட்டும் ஏற்படும். அப்போ ஒரு வினோதமாக அவர் என்ன முடிவு பண்ணுறாருன்னு சொன்னால், சரி மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம். ஏன்னா அவர் ஒரு பள்ளி மாணவன் தான், அப்பா கிடையாது, யாரோ ஒரு உறவினர் வீட்டில் தான் தங்கியிருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த உறவினர் வீட்டில் ட்ரீட்மெண்ட் கூட மோசமாக இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறதுக்கு பேசாம மரணத்தை கூட ஏற்றுக்கிடலான்ற மாதிரி கூட ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார். அந்த மரண பயங்கிறது என்னன்னு சொன்னால் வேற ஒன்றுமே இல்லை, நம்முடைய மன அனுபவம் தான். உடல்நிலை உடல் நலம்னு பாதிக்கப்பட்ட நிலையில் இல்லை அவர். இந்த மரண பயங்கிறது ஒரு மன அனுபவமாக அவருக்கு ஏற்பட்டிருக்கு. மரணம் வந்தால் வந்துட்டு போட்டோம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்த நிலையில் அந்த மன அனுபவம் அப்படி அதுவாக ரோலாக ஆரம்பிச்சு. ஏன்னா ஒரு சராசரி மனிதனுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு சொன்னால் அந்த பயத்திலேருந்து விடுபடணுங்கிற எண்ணம் இருக்கும். இப்போ இவர் வந்து அந்த மன பர மரண பயத்தை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிடும் பொழுது அந்த மனசு ஃப்ரீயாக ஃப்ளோ ஆரம்பிச்சிடுது. எல்லா ஞானிகளுக்கும் ஏற்பட்ட அனுபவம் அவருக்கு அன்னைக்கு ஏற்படுது. மொத்தத்தில் என்னன்னு சொன்னால் அந்த மனசு வந்து அதுவாக இயங்கணும். உண்மையிலே அதுவாக தான் இயங்கிட்டு இருக்கு. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் நமக்கு தகுந்த மாதிரி அது இயங்கணும்னு சொல்லி அந்த மனதை நம்முடைய மனதே மனதில் நாமளே ஒரு பகுதியாக இருந்து நம்முடைய மனசை நாமளே டிசைன் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டுறதுக்கு பார்க்குறோம். அது வந்து நமக்கு நாமளே ஒரு போராட்டத்தை கிரியேட் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லாயிருக்கும், பழையபடி பிரச்சனைகள் வந்துடும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லா ஞானிகளும் தங்களுடைய மனதை ஏற்று போராடுற மனசை டிசைன் பண்ணுற ஒரு ஒரு வேலையை ஏதோ ஒரு வகையில் கீழே போட்டுடுறாங்க. கீழே போட்டனால இந்த மனசு அதுவாக இயங்குறதை கண்டுபிடிக்கிறான். எல்லா ஞானிகளுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான் நடந்தது. இப்போ இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு சுதந்திரமாக இயங்குறதுக்கு தான் நம்ம வந்து சாஸ்திரங்களில் வந்து லிபரேஷன் அல்லது முக்தி அல்லது மோட்சம் என்று சொல்லி சொல்லுவோம். விடுதலை, முக்தி, மோட்சம் இது வேற ஒன்றும் கிடையாது. நம்முடைய மனதினுடைய இயற்கையான நிலைக்கு பேர் அதுதான். அது இயற்கையாகவே சுதந்திரமாக தான் இயங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வினாடியும் புத்தம் புதுசாக இயங்கிட்டு இருக்கு. நம்ம மனது வந்து பழசுன்னுட்டே கிடையாது. ஒவ்வொரு வினாடியும் புதுசு தான், புத்தம் புதுசாகவே இயங்கிட்டு இருக்கு, சுதந்திரமாக இயங்கிட்டு இருக்கு. அதனுடைய இயற்கையான தன்மையே லிபரேஷன் தான், முக்தி, மோட்சம். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அந்த மனதில் இன்னொரு பகுதியாகவே இருந்து நாமளே என்ன பண்ணிடுறோம், நம்மளை நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லி போராடிடுறோம். நம்மளை நல்லா வச்சுக்கணுங்கிற போராட்டத்தை நம்ம எப்போ கைவிடுறோமோ அன்னைக்கு அந்த முழு இயக்கத்தோடு நாமளும் கலந்துக்கிடுறோம். நம்முடைய மனதினுடைய சுதந்திரமான இயக்கத்தில் நாமளும் பகுதியாக மாறிடுறோம். அப்போ நம்ம என்னன்னு சொன்னால் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிக்க வேண்டியிருக்கு. நம்ம மனசு சம்மந்தமாக, மனோ இயக்கம் சம்மந்தமாக நமக்கு எந்த வேலையுமே இல்லை, அது இயக்க இயங்கினாலே போதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நம்ம மனசே தான் வர வேண்டியிருக்கு. நம்முடைய மனதினுடைய ஒரு பகுதி தான் மனசை எதிர்த்து போராடிக்கிடுது. அந்த மனதினுடைய ஒரு பகுதி தான் ஒரு முடிவுக்கும் வர வேண்டியிருக்கு. நம்ம மனசை நம்ம நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதை சுதந்திரமாக ஏற்றுக்கிட்டா போதும்னு சொல்லி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டியிருக்கு. அப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு பேர் தான் ஞானம், வேற ஒன்றுமே கிடையாது. ஞானங்கிறது ஒரு நிலையே கிடையாது. ஆனால் லிபரேஷனுங்கிறது ஒரு நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா அது ஒரு ஹேப்பனிங், ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கு, ஒரு யதார்த்தமான உண்மையான ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கு. ஞானங்கிறது ஒரு புரிதல் தான், நமக்கு அங்கே வேலையே இல்லைன்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுறோம். லிபரேஷனுங்கிறது ஒரு ஆக்சுவாலிட்டி, ஒரு நிகழ்ச்சி. இது எல்லாருக்கும் எப்பவுமே நம்ம மனதினுடைய இயற்கையான நிலை, அது அது நம்ம அடைய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் அதை தொந்தரவு பண்ணிடுறோம். நீ நல்லா இயங்கணும், மோசமாக இயங்கக்கூடாதுன்னு சொல்லி இல்லை உள்ள நுழ நுழைஞ்சு கலாட்டா பண்ணிடுறோம். அதனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்ம மனசே வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுத்தது. ஒன்று வந்து சுதந்திரமாக இயங்குது, இன்னொன்று அதை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ வந்து டபுள் ஸ்டாண்டு எடுத்து ஒரு அகப்போராட்டத்துக்குள்ளே மாட்டி அப்போ நம்ம வந்து ஒரு நம்முடைய வந்து ஒரு நம்மளே கண்டுபிடிச்சிடணும். நம்முடைய மனசை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த கண்டுபிடிப்பை நம்ம ஞானம் அல்லது என்லைட்டன் பண்ணி சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர் என்னன்னு சொன்னால் அந்த ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிற ஒரு டெஃபினேஷன் எங்கேயுமே இல்லை. அதனால தான் என்னன்னு சொன்னால் எல்லாருமே போராட்டத்தில் இருந்து மாட்டிட்டு ஆன்மீக உலகமே போராட்டமாக இருந்து ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறது டெஃபினேஷன் தெரிஞ்சால் போதும். நம்ம செய்யறக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது. ஞானம்னா என்னங்கிற டெஃபினேஷன் தெரிஞ்சால் போதும், லிபரேஷன்னா என்னன்னு தெரிஞ்சால் டெஃபினேஷன் தெரிஞ்சால் போதும். லிபரேஷனுங்கிறது நம்முடைய நேச்சுரலான ஸ்டேட், இயற்கையிலே உயர்ந்த நிலை லிபரேஷன் தான். அது சுதந்திரமாக இயங்குறது தான் லிபரேஷன். அதுவும் கூட நம்ம வினோதமான நிலை கிடையாது, இயற்கையான நிலை. எல்லாருடைய இயற்கையான நிலையுமே லிபரேஷன் தான்.
யாருமே அதுக்கு எந்த முயற்சியுமே பண்ண தேவையில்லை. நம்ம மனசு எப்போவுமே இயற்கையாக தான் இயங்கிட்டு இருக்கு, எப்போவுமே சுதந்திரமாக தான் இயங்கிட்டு இருக்கு. அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லை. ஆனால் என்ன, நம்ம தப்பாக ஒரு முடிவு பண்ணி நம்மளை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு போராடி ஒரு பகுதி இருந்து அதை டிசைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த பகுதியை தான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்படி ஒரு வேலை நமக்கு வேண்டியதில்லைன்னு சொல்லி நாம் நம்முடைய தவறான வேலையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம இந்த தவறான வேலையை நம்ம செய்ய மாட்டோம். இந்த தவறான வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், தவறான வேலையை செய்ய வேண்டான்னுட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது தான் என்லைட்டன்மெண்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஞானம், லிபரேஷன் எல்லாமே ரொம்ப சுலபமான சர்வசாதாரணமான விஷயம். ஆனால் நாம் என்ன நினச்சோம்னா நமக்கு நமக்குள்ள நமக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு நினச்சி என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள் பண்ணுறோம். இப்போ இதில் தான் வந்து யோகா வேறு ஞானம் வேறன்னுட்டு பிரிக்கிறதுக்கு காரணம் அது. யோகாங்கிறது வந்து இந்த மாதிரி தியானங்கள் பண்ணலாம், என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள் என்னெல்லாமோ பண்ணலாம், பண்ணி சில அனுபவங்கள் அடையலாம். அது யோகா ப்ராசஸ். அது கடைசி வரைக்கும் இப்படி நம்ம அனுபவங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த அனுபவங்கள் ஒரு அளவு வச்சுக்கிட்டான்னா பரவாயில்ல, அளவே மீறிட்டுன்னு சொன்னால் அந்த அனுபவங்கள் எல்லாமே நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும், நம்ம பாடியை கொலாப்ஸ் பண்ணிடும், நிறைய பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி. அதனால் அகத்தை பொறுத்த அளவில், மனசை பொறுத்த அளவில் நமக்கு எந்த வேலையுமே இல்லை நீட்டு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த கண்டுபிடிப்பே அதுவே வேலை செய்யும். நம்ம ஒன்றும் அதை எதையுமே செயல்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. கண்டுபிடிச்சிட்டா போதும், அங்கே எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.